ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் முதல் மக்களவைத் தேர்தலை சந்தித்த காஞ்சிபுரம் தொகுதி அதன் பின்னர் நீக்கப்பட்டது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் காஞ்சிபுரம் தொகுதி மீண்டும் உருவாக்கப்பட்டது. கோவில்கள் மற்றும் ஏரிகள் நிறைந்த தொகுதி காஞ்சிபுரம் தனி தொகுதி. திமுகவை தோற்றுவித்தவரும் முன்னாள் முதலமைச்சருமான அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் காஞ்சிபுரம். கோவில் நகரம், பட்டு நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் நெசவு தொழிலுக்கு புகழ் பெற்றது. உலக புகழ்பெற்ற பட்டு சேலைகள் உற்பத்தி செய்யும் இடமாகவும் விளங்குகிறது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில், பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக விளங்கும் ஏகாம்பரநாதர் கோவில், நாற்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை அத்திவரதர் தோன்றும் வரதராஜ பெருமாள் கோவில், தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கும் குமரக்கோட்டம் முருகன் கோவில், மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோவில், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், திருப்போரூர் முருகன் கோவில், திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர் கோவில், திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் என எண்ணிலடங்கா புகழ்பெற்ற கோவில்களை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதியாகவும் காஞ்சிபுரம் தொகுதி விளங்குகிறது. மாமல்லபுரம், கோவளம், முட்டுக்காடு, ஆலம்பரக்கோட்டை, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் என பல்வேறு சுற்றுலா தலங்களை கொண்ட தொகுதியாகவும் உள்ளது. மதுராந்தகம் ஏரி, தென்னேரி, தாமல் ஏரி என ஏரிகள் நிறைந்த தொகுதியாகவும் கோவில் நகரம், சுற்றுலா தலங்கள் என்ற சிறப்பை பெற்ற தொகுதியாகவும் விளங்குகிறது காஞ்சிபுரம் தொகுதி.
கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது புதிதாக உதயமான காஞ்சிபுரம் தனி தொகுதி அதற்கு முன்பு செங்கல்பட்டு தொகுதியாக இருந்தது. ஆரம்பத்தில் இந்த தொகுதியில் திருப்போரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் ஆகிய ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றிருந்தன. அதிமுக, காங்கிரஸ் தலா நான்கு முறையும், திமுக மூன்று முறையும், பா.ம.க இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. சுயேட்சை வேட்பாளர் ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் முப்பது விழுக்காடும், பழங்குடியினர் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று விழுக்காடும் வசிக்கின்றனர். காஞ்சிபுரம் பகுதியில் முக்கிய தொழிலாக உள்ள நெசவு தொழில் தற்போது நலிவடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. வெளிமாநில பட்டுச் சேலைகள் விற்பனை அதிகரித்துள்ளதாலும் காஞ்சிபுரம் பட்டு சேலையின் விலை தங்கம், வெள்ளி, பட்டு உள்ளிட்டவற்றின் விலை ஏற்றத்தால் அதிகரித்துள்ளதாலும் ஜிஎஸ்டி வரியாலும் பட்டு தொழில் நலிவடைந்துள்ளது. கைத்தறி பட்டு நெசவு தொழிலுக்கான ஜிஎஸ்டி வரியை நீக்க வேண்டும் என்பது காஞ்சிபுரம் நெசவாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. காஞ்சிபுரம் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பா.ம.க சார்பில் ஜோதி வெங்கடேசன் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் ஜி செல்வம் மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் ராஜசேகர் போட்டியிடுகிறார். நகராட்சியாக இருந்த காஞ்சிபுரம் தற்போது மாநகராட்சியாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டாலும் பெயரளவில் மட்டுமே மாநகராட்சியாக செயல்படுகிறது. அதற்கு உண்டான பணிகள் எதுவும் நடைபெறவில்லை.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு செல்வம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்வம் அவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக இந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதியிலுமே அவர் சுற்றுப்பயணம் செய்யவில்லை. மக்கள் அவர் பேரில் அதிருப்தியாக இருக்கிறார்கள். இந்த மாபெரும் பழமையான செங்கல்பட்டு நகரில் மிகவும் வாகன நெருக்கடியும் மக்களுடைய நெருக்கடியும் இங்கே அதிகமாக உள்ளது. ஆனால் ஒரு பாராளுமன்ற பொறுப்பாளராக அவர் இதுவரை எந்த பணிகளையும் திறம்பட செய்யவில்லை என்பது மக்கள் கருத்து. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, செங்கல்பட்டு ராட்னகனரில் இருக்கிற சப்வே வந்து கடந்த இருபது வருடமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை கிடப்பில் போட்டு அதை செய்ய முடியாமல் இன்ன வரைக்கும் அதால் மக்கள் பல அவதிகள் படுகிறாங்க. ராட்னகணத்திலிருந்து நம்ம சக்தி நகர் மாமல்லபுரம் போகிறவங்க டூ வீலராக இருந்தாலும் சரி, நடைபயணிகளும் அந்த ஓவர் பிரிட்ஜை மட்டுமே பயன்படுத்த வேண்டியது இருக்குது. இதால் பல ஆக்சிடென்ட் நடக்குது இங்கே. இதை முன்னிட்டு நான் பல கட்சிகள் வந்து கலெக்டராண்ட மனுக்கள் கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு பாராளுமன்ற பொறுப்பாளர் எம்பியா அவரும் இதை வந்து திறம்பட செய்யலை. இந் மற்றும் செங்கல்பட்டு நகரோட பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையானது. அந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் அசுத அசாதாரண நிலையம், சுகாதார சீர்கேடு கொண்ட ஒரு பேருந்து நிலையமாக தான் இருக்குது. பேருந்து நிலையத்தில் ஒரு நாளைக்கு பல ஆயிரம் பேர் வந்து வந்து போகிறாங்க. அந்த பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையம் செல்கிறதுக்கு ரோடு மட்டும்தான் கிராஸ் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி ரோடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அகலம் கம்மியாக இருக்கும். அதில் அந்த மக்கள் வந்து ரொம்ப நெரிச்சலில் வந்து அந்த ப பேருந்து நிலையத்திலேருந்து ரயில்வே மேம்பாலத்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அதற்கும் மேம்பாலம் வேண்டும் என்பது பொதுமக்களோட நீண்ட நாள் கோரிக்கை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் அதை கூட இன்னும் எதுவுமே பண்ணலை.
காஞ்சிபுரத்துக்கு வெளிநாடு மற்றும் உள்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கில் வந்து செல்கின்றனர். ஆனால் சுற்றுலா பயணிகள் சிரமமின்றி சென்று வர விரிவான பேருந்து நிலையமும் கூடுதலான தொடர்வண்டி வசதிகளும் இங்கு இல்லை. இது எதை பற்றியும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் கண்டு கொள்ளவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் தொகுதி மக்கள்.
காஞ்சிபுரம் சுற்றுலா நகரம் என்பதால் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் காஞ்சிபுரத்திற்கு வருவதால் அவர்கள் காஞ்சிபுரத்தில் சுற்றி பார்த்துவிட்டு மகாபலிபுரம் அடுத்த சுற்றுலா ஸ்தலத்துக்கு செல்வதால் அவர்களுக்கு வசதியாக, பொதுமக்களுக்கு வசதியாக காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீ மறைமலை நகர் செங்கல்பட்டு வழியாக மகாபலிபுரத்திற்கு தொடர்வண்டி விடப்படும் என ஒரு தேர்தல் வாக்குறுதியை அளித்திருந்தார். ஆனால் அந்த தேர்தல் வாக்குறுதி இன்றைய தினம் வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு அவருக்கு மீண்டும் அதே நாடாளுமன்ற தொகுதியில் வாய்ப்பளிக்கப்பட்டு மீண்டும் அவர் போட்டியிடுகிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவருடைய வாக்குறுதியை அவர் நிறைவேற்றவில்லை. ஆகவே இந்த முறை நிறைவேற்றுவாரா என்பது எங்களை போன்ற சமூக ஆர்வலருக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது.
அது மட்டுமல்ல, கடந்த ஐந்து ஆண்டுகளாக தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதி எதையும் அவர் நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்கள் கடந்த தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. அதேபோல் அவர்களுடைய செயல்பாடுகள் நிறைவேற்றாத பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்து அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என மீண்டும் களமிறங்கி இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர். ஆகவே எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இது மிகுந்த வேதனையை அளிக்கிறது.
பொதுமக்களை தேடி சென்று அவர்கள் பிரச்சினைகளை தீர்ப்பேன் என்று கடந்த தேர்தலுக்கு முன்பு உறுதியளித்த செல்வம் இதுவரையிலும் அப்படி வரவே இல்லை என்கின்றனர் ஊர் மக்கள்.
திரு செல்வம் அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கும் போது செங்கல்பட்டு நகரில் இருக்கிற முப்பத்தி மூணு வார்டுலேயும் பல பணிகளை செய்வேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. குறிப்பாக இருபத்தஞ்சி வருஷமாக கிடப்பில் போட்டிருக்கிற பாதாள சாக்கடை திட்டத்தை அவருடைய கூட்டு முயற்சியால் இங்கே எடுத்தாருவன்னாரு. இந்த வரைக்கும் அதுக்குண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தோ வருது தோ வருதுன்றாங்களே தவிர இதையோட சின்ன நகரத்துக்கு கூட இன்றைக்கி பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றிக்கிறாங்க. ஆனால் த செங்கல்பட்டு மாவட்டத்தோட தலைமை இருக்கிற செங்கல்பட்டு நகரத்துக்கு இன்னும் அவர் எந்த ஒரு பணியும் செய்யலை. ஐந்து வருடத்துக்கு முன்னாடி தான் நம்ம அவரை பார்த்தோம். இதுக்கப்புறமா அவர் எந்த விதத்துலையுமே மக்களோட பணி செய்யறதுக்காக நகரத்தில் வந்து வரலை. அது மிகப்பெரிய குறையாக மக்கள் நாங்கள் நினைக்கிறோம். மேம்பாலமும் செய்யலை, பேருந்து நிலையத்தையும் செய்யலை. இப்போ அப்போ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் மீண்டும் ஒரு அவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். திருப்பி உங்களுக்கு மக்களுக்கு நிறைய வாக்குறுதி கொடுப்பார். திருப்பி ஐந்து ஆண்டுகள் கொடுத்து தான் வருவார் அவர். எனவே மக்கள் வந்து பொய்யான இந்த ஒரு வாக்குறுதியெல்லாம் நம்பி மீண்டும் அவரை தேர்ந்தெடுக்காம ஒரு நல்ல ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணுன்றது பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் யார் என்றே பொதுமக்களுக்கு தெரியாத அவல நிலைதான் இன்றும் நிலவுகிறது.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற செல்வம் என்கின்ற பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், நான் வெற்றி பெற்று வந்தால் இந்த தொகுதிக்கு என்னால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய்ய முடியும் என்று பல பல்வேறுபட்ட வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டனவா என்று பார்த்தால் அது நடந்ததாக ஒன்றும் தெரியவில்லை. அவர் மக்களை நேரடியாக வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ உங்களுடைய குறைகள் என்ன என்று கேட்டாரா என்று பார்த்தாலும் அதுவும் கிடையாது. அப்படி சொன்ன வாக்குகளை எல்லாம் காப்பாற்ற தவறிய ஒரு பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர் அவரே இந்த ஆண்டும் மீண்டும் அதே இயக்கத்தின் சார்பாக அங்கு போட்டியிடுகின்றார். அப்படி போட்டியிடுகின்ற அவரை நாம் ஆதரித்து செய்வதனாலே என்ன பயன் கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வெற்றி பெற செய்ததினாலே ஒரு பயனும் கிடைக்கவில்லை. அவர் நேரடியாக மக்களையும் வந்து சந்திக்கவில்லை. மீண்டும் அவர் சந்திப்பாரானால் அதுவும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகையினால எல்லாரும் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
மாமல்லபுரம் கடற்கரை கோவில், முட்டுக்காடு படகு இல்லம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் போன்ற சுற்றுலா தலங்கள் உள்ள நிலையில் அந்த இடங்களின் தரத்தை மேம்படுத்தி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்த்திட நடவடிக்கை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறார் பா.ம.க வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன். சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வரை பெருநகர தொடர்வண்டி சேவை தொடங்க வேண்டுமென்ற தொகுதி மக்களின் கோரிக்கைக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்றும் சொல்கிறார் ஜோதி வெங்கடேசன். பாரம்பரிய நகரம் என நடுவண் அரசு அறிவித்துள்ள கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பக்தர்கள் வந்து செல்ல தேவையான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறுகிறார் பா.ம.க வேட்பாளர். காஞ்சிபுரம் ஏரிகள் நிறைந்த நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தாலும் ஏரிகள் முறையாக தூர்வாரப்படவில்லை. அந்த நிலையை மாற்றி ஏரிகளை தூர்வார நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதியளிக்கிறார். விவசாயமும் பொய்த்து வரும் நிலையில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்ட வேண்டுமென்ற கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறுகிறார்.
காஞ்சிபுரம் பகுதியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நடுவண் அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளியை திறக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும், செய்யூர் பகுதியில் மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க சிறு துறைமுகம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதிபட கூறுகிறார். நடுவண் அரசின் நிறுவனமான கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் உள்ளூர் பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்க நடவடிக்கை எடுக்கவும் உறுதியளிக்கிறார் பா.ம.க. வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன்.
நல்ல வரவேற்பு, போற இடம்லாம் நல்ல வரவேற்பு. பெண்கள் எங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க வந்தா என்ன செய்வீங்கன்னு எங்களை நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. நான் ஒரே ஒரு வாக்குறுதி தான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கடவுள்கிட்ட என்ன வேண்டுறோம், எங்களை நல்லா வச்சிருங்கன்னு வேண்டுறோம். ஆனா நம்ம எதுவுமே வேண்டாமே. இப்போ பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்துக்கு நமக்கு என்ன வேணும்ன்றது பூரண மதுவிலக்கு சொல்லியிருக்கிறாரு. நம்மளுக்கு அந்த மாதிரி தான் நம்ம நம்ம கேட்காம அவர் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப வந்த உடனே முதல் கையெழுத்தா அதை போடுறேன்னு சொல்லியிருக்காரு. இது ஒன்னே நமக்கு போதும். அதுவும் இல்லாம நூறு நாள் திட்டம், நூறு நாள் திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாகவும் அதோட சம்பளத்தை வந்து முப்பது ரூபாய் அதிகமாகவும் ஏத்திருக்காரு. இன்னும் நல்ல திட்டம், அந்த அந்த ஜல்ஜீவன் திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் எல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு. இனிமேலும் செய்வாரு. அதே மாதிரி நம்ம ஐயா ம அந்த மது ஒழிப்புக்காக பல ஆண்டு காலமா போராடிட்டு வர்றாரு. நம்ம சின்ன ஐயா அவர் அதாவது அவரோட பேச்சு வந்து அவரோட யோசனையும் எல்லாமே வந்து நமக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு உலகத்துக்கே இருக்கிற மாதிரி இருக்கும். நீர் மேலாண்மைன்னு உலகத்துக்கே அது அந்த மாதிரி நிறைய அவரோட யோசனைகள். அதே அதே மாதிரிதான் நம்ம அண்ணாமலை அவர்களும். அவர் ரெண்டு பேருமே படிச்சவங்க, நாட்டை ஆளணும், பிரதமர் ஐயா மூணாவது முறையா நம்ம பிரதமர் ஆகணும்னா மாம்பழ சின்னத்துல வாக்களிங்க, வெற்றி பெற வைங்க.